Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, சுமைகள் கூட சுகமாகும். கடவுளுடைய தீர்ப்பு நாளில் இதை நாம தெரிஞ்சுக்கலாம். கடவுள் எப்போ தீர்ப்பாரு நம்ம பிரச்சனையை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்பம் ஒன்று இருக்கு, அப்போ முடிவு ஒன்று டெஃபினட்டாக இருந்துதானே ஆகணும். அந்த முடிவை நோக்கி தான் நம்ம பயணம் இப்போ போயிட்டு இருக்குது. கடவுள் ஒரு பெரிய விஷயத்துக்காக உங்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெரிய விஷயத்துக்காக. அந்த விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா உண்மையிலேயே பெரிய வியப்பு உங்களுக்கு வரும். கடவுள் எதுக்கு இவ்வளவு ஒரு சோதனையை கொடுக்கிறாருன்னா, அதுல இருந்து நீங்க பின்வாங்காம இருக்கீங்களா, அதை தாண்ட முயற்சிகள் செய்றீங்களா, இதை பொறுத்து தான் இங்க உங்க வாழ்க்கை மாறப்போகுது. இந்த 48 நாள் பயிற்சி ரொம்ப அழகான அற்புதமான நாள் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. தம்பி, போன தடவை நான் எதையுமே செய்யல, அதுக்கப்புறம் எப்படா மறுபடியும் 48 நாள் வரும்னு சொல்லி சாய்பாட்ட பிரார்த்தனை பண்ணேன். ஆனால் சட்டுன்னு நீங்கள் பாட்டுக்கும் பதிவோட பதிவாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வியப்பாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ எல்லா விஷயத்தையும் உங்களுடைய குறைகளையும் அவர் தெரிஞ்சு வச்சிருக்கார், தெரியாம இல்லை. யாருக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காருன்னா, யாரெல்லாம் சாயப்பா மேல இன்னமும் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் பொறுமையும் வச்சிருக்கீங்களோ, காத்திருக்கீங்களோ, அவங்களுக்கு இங்க நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது, இல்லை நடக்கும். எனக்கு எந்த வாழ்க்கையிலையும் மாற்றம் வரலையேன்னு சொல்றவங்க பலர், எனக்கு வந்திருக்குதுன்னு சொன்னவங்க சிலர். ஆனா எனக்கு வந்திருக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா, இவங்க முதல்ல பலர் அந்த லிஸ்ட்ல தான் இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த மனசை சாயப்பா கிட்ட கொண்டு போயிட்டு நிறுத்தும் போது அவங்களுக்கு உள்ள ஒரு விதமான மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. சில பேர் என்ன பண்றாங்க, இது ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குது, அதனால நான் வெளியில போறேன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குது, இது என்னால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு இதை ஓப்பனாகவே ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. என்னாலெல்லாம் இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாதுங்க, மனசு வந்து கரெக்டாக என்னால் செய்ய முடியலைங்க, நீங்கள் வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. நாங்கள் வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்போனா என்னால் இந்த பதிவை கேட்க முடியலைங்க அப்படின்னாங்க. சரி, கேட்கலன்னா பரவாயில்லைங்க அப்படின்னு. மறுபடியும் வந்து இல்லை நான் கேட்க போகிறேன் அப்படின்னாங்க.
என்ன விஷயம் அப்படின்னா, எது சரி செய்யணுமோ அதை சரி செய்யாம நம்ம வேற என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்க உடம்புல இந்த பிரச்சனைக்கு தான் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நீங்க அதுக்கு போறீங்க, ஆனா உங்க டாக்டர் என்ன பண்றாங்க, அதை பார்க்காம வேற ஒண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப இது எப்படி சரியாகும்? எது தலைப்புற பிரச்சனையும் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம போறோம். எது நாளைக்கு ஃபியூச்சர்ல வரும்னு நினைக்கிறோமோ அதை அவர் சரி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நம்ம லைஃப்லையும் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். எதை சரி செய்யணும் அதை சரி செய், மற்றது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்ப இதை ஸ்கிப் பண்றதா? ஸ்கிப் பண்ணாத. ஸ்கிப் பண்ணனா நல்ல காரியம் நடக்காது. ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்க, மனசை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, செயல்படணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் பயமாக இருக்குது. என்ன பண்ணுறீங்க? இதை வந்து ஒமிட் பண்ணுறீங்க, அதாவது அதை வந்து இப்போதைக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணுறீங்க, அடுத்ததை ரெடி பண்ணுறீங்க. அப்போ இங்கே இருந்து தான் அங்கே ஆரம்பமாகுது. அப்போ இதை சரி பண்ணாமல் அது சரி ஆகாது. அப்படியே அதை நீங்கள் ஆரம்பித்தாலும் அது என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனையில் நிச்சயமாக முடியும். 100% பிரச்சனையில் முடியும், அதில் மாற்றமே இல்லை. அப்போது ஆரம்பத்தில் இருந்தே நம்ம லைஃப்பில் தேவையானவை என்ன, எதெல்லாம் நமக்கு பிரச்சனையாக இருக்குது, இதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை நீங்கள் இப்போ ஆரம்பித்தாதான் அடுத்த 48 நாட்களில் சிறப்பாக இருக்கும். நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, எப்படி இவ்வளோ அஷ்யூர் பண்ணுற, எப்படி அஷ்யூர் பண்ணுறீங்க 48 நாள் முடியும்னு சொல்லிட்டு கூடவே ஒரு மிராக்கள் ஒரு பதிவை சொன்னாங்க. என்னுடைய குரு அவரும் சொன்னார், மே மாதத்துக்கு அப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. ஒன்றுமே புரியல, எப்படி ஒரு விஷயங்கள் நடக்குது பாருங்க. நாம் எந்த பதிவுகள் சொல்கிறோமோ அது யார் மூலமோ சாய்பா உறுதிப்படுத்துவார், இந்த பயிற்சி கரெக்டு அப்படின்னு. அப்போது அந்த சாய்ராமோட நேம் இங்கே வந்து யாருன்றதை நான் சொல்லியிருக்கேன். நீங்களே வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் யாரை நான் சொன்னேன் அப்படின்னு. ஒருவேளை அந்த சாய்ராம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு நான் அவங்களுக்கு சொல்கிறேன். அப்போது அவங்களும் வந்து அவங்க குரு கிட்ட வந்து என்ன இப்படி பிரச்சனை இருக்கே, எப்போ என் ப்ராப்ளம் தீரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, மே மாதத்தில் பிரச்சனை தீர்ந்ததுமா அப்படின்னு. சரி, இவங்க மட்டுமா? இது இன்னொரு பெரிய ஒரு விஷயம். நாம் நேற்று வந்து ஒரு கஸ்டமர் ஷாப்பில் இருந்தோம். அப்போ வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரு, சார் எனக்கு வந்து சூப்பராக இருக்குது சார் லைஃபு, நான் வந்து இப்போ தான் ஜாதகம் பார்த்துட்டு வந்தேன், மே மாதம் செமையாக இருக்கும், அடித்து தள்ளும் உங்களுக்கு அப்படின்னாங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அட்லீஸ்ட் நடக்குதோ நடக்கலையோ சார், நடக்குதுன்னு சொல்கிறாங்க, அதுவே சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னு. என்னடா இது, நம்ம மே 7 அன்னைக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம், இங்கே அன்பேசாயில் இருக்கிறவங்களும் மே மாதம் சொல்கிறாங்க. தென் வெளியில் இருக்கக்கூடிய கஸ்டமர் அவருமே மே மாதம் சொல்கிறாங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அப்போது நாம் சொல்லக்கூடிய விஷயம் கரெக்டு, நம்ம 99.99% ரைட்டு தான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவருடைய அனுமதி இல்லாமல் என்னால் எதையுமே பேச முடியாது, நான் அதை நம்புகிறேன். அப்போ கூடுதலாக சில விஷயங்கள் வரும்போது நமக்கு இன்னும் பூஸ்ட் ஆகுது. இருக்கட்டுமே, 10 பேர் நம்பிக்கை கொடுக்கட்டும், இன்னும் 10 பேர் வரட்டும், என்ன கெட்டு போயிட போகிறோம். நம்மளா தேடுறோம், யாராவது இந்த மாதிரி வார்த்தைகள் சொன்னாங்கன்னா அது கரெக்டாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை, இயல்பாக நடக்குது. 10 பேர் சொல்கிறாங்களா சந்தோஷம், இன்னும் 10 பேர் சொல்கிறாங்களா ரொம்ப சந்தோஷம், இன்னும் 10 பேர் சொல்கிறாங்களா 30 பேர் சொல்கிறாங்களா ரொம்ப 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 சந்தோஷம். அப்போ கடவுள் இருக்கிறாருன்ற ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்ல வரணும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு கடவுள் இல்லை. ஏன் இல்லை? உனக்கு நல்லது செய்யலைன்றதுக்காக கடவுள் இல்லை. ஆனால் நல்லது செய்யும்போது கடவுள் இருந்தாருன்னு எதை வச்சு நம்புற? அப்போ நல்லது செய்யாதப்போ கடவுள் இல்லையா? இப்படிதான் ஒவ்வொரு மனுஷனும் ஒரு பெரிய ஒரு பிதற்றல்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி என்ன சொல்றனே தெரியல. அப்போ எப்படி வாழ போகிறோம், என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. அப்போ எதை சரியாக நினைக்க போகிறோம்? ஸோ நினைக்கவும் தெரியல, செய்யவும் முடியல, புரியவும் இல்லை, எல்லாமே ஒரு டம்ப் பண்ண மாதிரி இல்லை. ஸோ இதனால எங்கே போய் நம்ம குடும்பம் போய் சேருதுன்னா ஒரு மோசமான இடத்துக்கு. அதை தடுத்து நிறுத்த ஒருத்தனும் இல்லை, அதாவது வெளியிலேருந்து ஒருத்தனும் இல்லை. ஏன்னா நம்மளை விட அவனும் வேகமாக போகிறான் ஆபத்தை நோக்கி. அப்போ எல்லாரும் டிராவல் அப்படிதான் போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க, நானும் போகிறேன். அவன் எங்கே போகிறான்னு தெரியுமா? தெரிஞ்சா நீ போக மாட்டே அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னால் கேட்பான். ஆனால் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, ஏன்னா எல்லாரும் போகிறாங்க. என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி வேற ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம்ல, வேற ஏதாவது ஏகப்பட்ட லாபம் வருது, அது பண்ணலாம் இதை பண்ணலாம்ல அப்படின்னு. சும்மா அன்பே சைடில் வெளியில் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்றுனா எது?
ஏதாவது ஒன்றுன்னா எது? இந்த ஒரு வார்த்தைக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. இதை அதிகமாக அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க தெரியுமா? ஏதாவது ஒன்று செய்யணுங்க. இப்போ செய்யணுன்றது ஓகே, அது செஞ்சு தான் ஆகணும். நீ செய்யலைன்னா நீ தீந்த. ஆனால் என்ன செய்ய போகிற? ஏதாவது ஒன்று. இந்த ஏதாவது ஒன்றுன்றத 10 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று செய்யணும். ஆக மொத்தம் 10 வருஷமாக நீ எதையுமே செய்யலை. செய்யணும்னு நினைச்ச, ஆனால் என்ன செய்யணும்னு நினைக்கல. அதுக்கு ஏதாவது ஒன்றுன்னு ஒரு காரணத்தை சொன்ன, அதுதான் செயல்படக்கூடிய விதமா? அப்போ 10 வருஷமா நீ சொல்லிட்டு இருக்க, இப்போ கூடவா புரியல நீ எதுவுமே செய்யலன்னு? மனசை மாத்து முடியாது, செயல்புரி முடியாது, உழைச்சிட முடியாது, முன்னேற முடியாது. வேற என்னதான் செய்யணும்? எதையுமே செய்ய மாட்டேன், கடவுள் எனக்கு எல்லாமே செய்யணும். கடவுள் எதையுமே செய்ய மாட்டார். நீ எவ்வளவு தான் அழுது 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 கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் சரி, அவர் நிச்சயமா வரவே மாட்டார், வரவே மாட்டார். ஏன்னா அவரோட கண்ணுக்கு நீங்க தெரிய மாட்டீங்க. அதனாலதான் அவருக்கு தெரியல. ஏன் கண்ணுக்கு தெரியல? யாரெல்லாம் கண்ணுக்கு தெரிவாங்க கடவுளுக்கு? அது நமக்கு இன்னும் புரியல. ஆனா புரியுது, ஆனா புரியாத மாதிரி நடிக்கிறோம். நம்ம பயங்கர கில்லாடியா இருக்கிறோம். புரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை. புரியாமலே இருந்துக்கலாம், தெரியாமலே இருந்துக்கலாம். தெரிஞ்சிடுச்சுன்னா ஏன் இதை செய்யலன்னு கேட்பாங்க. அப்போ தெரிஞ்சுக்காம இருக்கிறது நல்லதுன்னு இப்போ நினைக்கிறோம். ஆனா அதுக்கப்புறம் தான் நினைச்சிருக்கோம், தெரிஞ்சிருந்ததும் நம்ம பண்ணாம விட்டோமேன்னு. ஸோ இன்னைக்கு நல்லதுன்னு சொல்றது நாளைக்கு கெட்டதா இருக்கும். இன்னைக்கு கெட்டதுன்னு சொல்றது நாளைக்கு நல்லதா இருக்கும். ஆக மொத்தம் எது நல்லது அப்படின்றத நீங்க 10க்கு 100 தடவை யோசிச்சிங்கன்னா தான் நீங்க எடுக்கிற ஒரு ஒரு விஷயமும் கரெக்ட். அன்னைக்கு நான் நினைச்சேன், அன்னைக்கு நான் வந்து செயல்பட்டேன், இன்னைக்கு நான் நிற்கிறேன். அன்னைக்கு நான் செயல்படாம போனா இன்னைக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை வந்திருக்காதுன்னு நாம நமக்கு சந்தோஷத்தையும் ஒரு பாராட்டுதலையும் நமக்கு நாமே கொடுப்போம். ஸோ எத்தனையோ பேர் இன்னைக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க சரி, இல்லை ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கிறவங்க சரி, இவங்க சிங்கிள் மதராக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன தெரியுமா? நமக்கு யாருமே இல்லை, ஒருவருமே இல்லை, நம்ம வாழ்க்கை என்ன ஆகிறது, என்ன ஆகிறது, என்ன ஆகும்னு கேட்குறேன். என்ன ஆயிட போகுது? ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க முடிவு பண்றதை பொறுத்து உங்க வாழ்க்கை மாறுது. சிங்கிள் மதர், எஸ், என்னால வாழ முடியும், எஸ், வாழ்ந்துட்டேன்னு அர்த்தம், வாழ்ந்தாச்சுன்னு அர்த்தம். வாழ முடியும்னு சொல்லி இந்த உலகத்தை நாம பார்த்துட்டோம்னா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். வாழ முடியுமா அப்படின்னு யோசிச்சா வாழ மாட்டேன்னு அர்த்தம்.
ஸோ எண்ணங்களுக்கு சக்தி, வார்த்தைக்கு சக்தி, எதை முடிவு பண்ணுறோமோ அதுக்கு சக்தி. எல்லா சக்தியும் நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம்மக்கிட்ட தான் இருக்குது. முடியாதுன்னு சொன்னாலும் முடியாது, முடியும்னு சொன்னாலும் செயல்படாமல் இருந்தால் முடியாது. எத்தனையோ பேர் நான் கான்ஃபிடென்ட் பர்சன், நான் வந்து ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க, நான்லாம் அழமாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி வாய் சவடால் ஜாஸ்தி இருக்கிறவங்களும் இருக்கும். அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? இந்த கதையை எத்தனை நாள் வச்சு நீங்கள் ஓட்டுவீங்க? ஒரு நாளில் இது முடிவுக்கு வரும். அப்போ கேட்பாங்க, அப்படி பேசுன இப்படி பேசுன, எங்கே போச்சு உன் ஜம்பம், எங்கே போச்சு உன் பேச்சுன்னு. அன்னைக்கு நம்ம தலை நிமிர்ந்து நிற்க முடியாது, தலை குனிஞ்சு நிற்போம். அப்போது நமக்கு கோபமும் வரும், அழுகையும் வரும். கோபமும் வரும், அழுகையும் வரும். ஏன் கோபம் வருது அப்படின்னா, இவங்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு நம்ம விட்டுட்டோமேன்னு. ஏன் அழுகை வருதுன்னா, இப்படி வாழ்க்கை மாறிடுச்சு, எதுவுமே செய்யாமலே அப்படின்னு. ஸோ நிறைய பேருக்கு ஒரே விஷயம் தான், கண் கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம். என்ன பழமொழி யாருக்கு புரியுது? புரிஞ்சவங்க உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. கண்ணு கண்ணு கெட்ட பின் சூரிய நமஸ்காரம். அப்போ என்ன விஷயங்கள் நடக்குதுன்னா, 60ல வாழ்க்கை புரியுது, 40ல ஏன் புரியல? 40ல ஓட்டம், எதை நோக்கி ஓடுறோன்னு தெரியல. 60ல முடிவுக்கு வந்துட்டோம், இதை நோக்கி தான் ஓடணுமா அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப 40ல தடுத்து நிறுத்த முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்டா, தடுத்து நிறுத்துனாங்க. 40ல தடுத்து நிறுத்துனாங்க. யோசிச்சு பாருங்க, யாருமே தடுத்து நிறுத்தல உங்களை. எத்தனை பேர் தடுத்து நிறுத்தல? நிறுத்துறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்க வீட்டுல உங்க அம்மா தடுத்து நிறுத்துனாங்க, உங்க அப்பா தடுத்து நிறுத்துனாங்க, உங்க கணவன் தடுத்து நிறுத்தினாரு, உங்க மனைவி தடுத்து நிறுத்தினாங்க, பெத்த பிள்ளைங்க தடுத்து நிறுத்தினாங்க, உங்க நண்பர்கள் தடுத்து நிறுத்தினாங்க, உங்களுடைய அறிவு, நீங்க வெளியில பெற்ற செய்தி கூட தடுத்து நிறுத்துச்சு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? ஜெயிச்சிடுவேன்னு நினைச்சீங்க, ஓடுனீங்க. நிறைய பேரோட வாழ்க்கை, ஒருத்தவங்க நல்ல பெல்ட் ஒரு பெரிய பிஸ்னஸ், நல்ல லாபம் வரக்கூடிய பிஸ்னஸ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ். மாதத்துக்கு 5 லட்சம் 6 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்கு உண்டான ப்ராஃபிட்ஸ் வந்து எடுக்கிறாங்க. 20 வருஷம் சும்மா அழகான அற்புதமான லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ், நல்ல கஸ்டமர்ஸ், நல்லா உழைக்கக்கூடியவர்கள். அதனால் கஸ்டமரை வந்து அவ்வளோ வந்து மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி கஸ்டமர் is a காடுன்னு சொன்னார். கஸ்டமர் தான் வந்து வாடிக்கையாளரே தான் உனக்கு கடவுள் அப்படின்னு சொன்னார்.
அப்படி வந்து ட்ரீட் பண்ணக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு ஏழரை பூந்துச்சு. பூந்து நீ எவ்வளோ தூரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இத்தனை பேர் ஒர்க் பண்ணுறீங்க, இவ்வளோ காசு போட்டிருக்கீங்க, பேசாமல் நீங்கள் ஒரு ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீமில் நீங்கள் காசை போட்டிங்கன்னா உங்கள் லாபம் எவ்வளோ, 50%. அப்போது 10 லட்ச ரூபாய் போட்டால் உங்களோட லாபம் 50%. அப்போ என்ன பண்ணார் இவர், வந்து போட்டார், 1 லட்சத்தை போட்டார், லாபமோ ஏகப்பட்ட லாபம். இப்படி மறுபடியும் மறுபடியும் ஸ்கீம் வந்துக்கிட்டே இருக்குது, இத்தனை பர்சன்டேஜ் லாபம், இத்தனை பர்சன்டேஜ் லாபம், இத்தனை பர்சன்டேஜ் லாபம்னு. இவர் நாங்கள் கொடுக்குற காசை நீங்கள் எங்கே போடுவீங்கன்னு கேட்கல, ஆனால் அவரே சொல்லிட்டாரு, நீங்கள் கொடுக்குற காசை நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஷேர் பண்ணுவோம், ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் பண்ணுவோம், இன்னும் நிறைய இடத்துக்கு நாங்கள் வந்து லோன் கொடுப்போம், அது மூலமாக வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, டார்கெட்டை அந்த ஆட்கள் யாருக்கிட்ட பண்ணுறாங்கன்னா வெளி உலகத்தை பற்றி தெரியாதவர்கள், தொழிலில் மட்டும் இவங்க வந்து பக்கா ஃப்ளூயன்சி, ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய மார்க்கெட் நிலவரம் இவங்களால தெரிஞ்சிக்கல. அதை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா யோசிச்சிருப்பார், 50% ப்ராஃபிட் எதுலேயுமே கிடையாது. 10 லட்ச ரூபாய் போட்டால் 5 லட்ச ரூபாய் எங்கேயுமே கிடையாது, எந்த பிஸ்னஸும் கிடையாது. ஃபைனான்ஸில் வேணால் இருக்கும், ஆனால் வேறு எந்த பிஸ்னஸும் கிடையாது. அப்போ என்ன ஆகுது, இவர் இருக்கிற காசை போட்டார், 3 மாதம் 4 மாதத்தில் பேமெண்ட் வந்துருச்சு. அடுத்தது ஆரம்பிக்கிறாங்க, அடுத்தது 70% இந்த ஸ்லாபு, ஆனால் நீங்கள் 1 கோடி பண்ணணும். இவர் எதோ பண்ணுறாரு, அதுலேயும் காசு வருது. அதுக்கப்புறம் வீட்டை வந்து அடமானத்துக்கு வைக்கிறார். இது உண்மையிலே நடந்தது 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வீட்டை அடமானம் வச்சு அதில் வரக்கூடிய ப்ராஃபிட் பார்க்கலாமேன்னு வரக்கூடிய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி அந்த ஆள்கிட்டே வந்து போட்டுட்ருக்காரு. ஃபைனலாக என்னாச்சு, ஊரை விட்டு ஓட்டாங்க, பணம் போச்சு, மாட்டிக்கிச்சு, பிஸ்னஸ் இல்லை, வீடு ஏலத்துக்கு போகுது, வெளியில் வந்து கடன் வாங்குறாங்க, அப்போதைக்கு அப்போ வட்டிக்கு வாங்க ஆரம்பிக்கிறாங்க, குடும்பம் நடுத்தரு. இன்னைக்கு வந்து அந்த குடும்பம் வந்து ஒரு வாடகை வீட்டில் பொருள் எல்லாம் வித்துட்டாங்க, வீடு ஏலத்துக்கு போயிடுச்சு, மீதி இருக்கக்கூடிய காசை வந்து அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அவங்க புருஷ பொண்டாட்டி ப்ளஸ் வந்து அவரோட பையன், இப்போ அந்த பையன் தான் வேலைக்கு போயிட்டுருக்காரு. எப்பேற்பட்ட குடும்பம் எப்படி வந்திருக்கு பாருங்க.
ஸோ என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னா கிடைக்குதுன்னு சொல்லி போகிறோம், ஆனால் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லி புரியல. ஸோ எனக்குமே நிறைய பேர் வந்தாங்க, ஏகப்பட்ட பேர். நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படிங்க, இதில் ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதில் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் அதில் சொற்ப லாபம் தான் கிடைக்குது. என்றைக்குமே ஒரு ஏதோ ஒரு இது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள், ஏதோ ஒரு பாட்டு ஒன்று நினைக்கிறேன். அந்த கைத்தொழில் இன்னைக்கு எனக்கு அவ்வளவு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. என்னை யாரும் வேலையை விட்டு நிறுத்த முடியாது. நானே பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணாதான் உக்காந்தா அப்படின்னா சம்பாதிக்கலாம். ஆனால் உழைக்கணும் உழைக்கணும். காலையில் 9:30 மணிக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம், நைட்டு 9 மணி வரைக்கும் கஸ்டமர்ஸை வந்து நம்ம ட்ரீட் பண்ணுறோம். கஸ்டமர்கிட்ட நல்ல பேர் வாங்குகிறோம். ஸோ உழைப்பின் மூலமாக தான் நாம் உயர முடியும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை எடுத்து தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, உழைச்சவங்களை எப்படி ஒருத்தன் மாட்டி விட்டான் பாருங்க, சொல்லுங்க, எப்படி ஒருத்தன் மாட்டி விட்டான். இன்னைக்கு அந்த குடும்பம் அப்படி நிற்குது. எவ்வளோ பெரிய கண்ணீர். அந்த இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு சாப்பிட மனசு வராது. எப்பேற்பட்ட குடும்பம். கீழே இருக்கிறவன் மேலே போகலாம், ஆனால் மேலே இருக்கிறவன் கீழே வந்தால் அந்த வலி, அந்த ஊரு உலகம் பேசக்கூடிய பேச்சுக்கள் இருக்கே, எத்தனையோ பேர் இவங்க மேலே காண்டா இருப்பாங்க, அத்தனை பேரும் சொல்ல முடியாத அளவுக்கு துயரம். அப்போ 60ல தான் நமக்கு தெரியுது, 40ல ஏன் தெரியலன்னா, நாம கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ செஞ்சோம், அதுல சில நல்லது நடந்துச்சு, பலது கெட்டது நடந்துச்சு. அந்த சில நல்லதை வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம தாக்கு பிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்க்க பார்க்க தான் இதனுடைய ஒட்டுமொத்தமான விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ தினமும் நம்மளுடைய அறிவும் சரி, நம்ம மனசும் சரி, பல கேள்விகளை கேட்டு அதில் இருந்து பதில்கள் கொடுக்கக்கூடியதா அது அமையணும். ஸோ இப்பேற்பட்ட இடத்துல நாம் சரியாக நிற்கலை, நம்ம நின்ன இடம் சரியில்லை, கீழே விடும்போது தான் தெரியுது நீ நின்ன இடம் சரியில்லை அப்படின்னு. அப்போ உங்கள் லைஃப்பில் பல விஷயங்கள், எந்தெந்த விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்றதை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். இவ்வளவு மிஸ் பண்ணோமா, இவ்வளவு தொலைச்சோமா, தொலைத்தது அத்தனையுமே பெறக்கூடிய காலம்னு நம்ம சொன்னால் நம்ம தயாராக இல்லை. ஏன்னா தொலைத்தது மட்டும்தான் திரும்ப திரும்ப வருது, தொலைச்சி வெளியில் போனது போயிடுச்சேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறோம். ஆனால் திரும்பி வருவதற்கு ஒரு வாய்ப்புகள் கடவுள் வழங்குறாருன்னா அதை யாரும் ஏற்றுக்க மனசு இல்லை.
ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் ஆழமாக யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு நாம் தடையாக இருக்கலாமா? அதில் இருந்து மீள்வதற்கு உண்டான வழிகள் தான் இந்த பதிவில் நம்ம சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதிவுகள். இதை முழுவதும் கேளுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.